ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான ஆட்டத்துல இந்திய அணி நாற்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த போட்டி அப்போ இந்திய அணியின் அதிரடி வீரர் சூரியகுமார் யாதவ் அடிச்ச அரை சதம் இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமா அமைஞ்சு. இதுக்கிடையில இந்த போட்டியில சூரியகுமார் யாதவ், ரஷீத் கான் இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில நடந்த உரையாடல் ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியை இந்திய அணி எளிதா வென்றாலும் ரிஷப் பந்த் மற்றும் விராட் கோலி ரெண்டு பேரையும் அடுத்தடுத்த ஓவர்கள்ல ஆப்கானிஸ்தான் அணியோட கேப்டன் ரஷீத் கான் வீழ்த்தியிருந்தாரு. இதனால ஆட்டம் வந்து பரபரப்பான கட்டத்துல இருந்துச்சு. இந்த நிலையில களத்துல சூரியகுமார் யாதவ், சிவம் துபே ரெண்டு பேரும் நின்று அதிரடியா ரன்களை சேர்த்தாங்க. நூர் அகமது பந்துல சிவம் துபே அபாரமா ஒரு சிக்ஸரை விளாச பதினோராவது ஓவரை ரஷீத் கான் வீச வந்தாரு. அந்த ஓவர்ல முதல் பாலே சூரியகுமார் யாதவ் தன்னோட ஸ்டைல்ல ஸ்வீப் ஷாட் மூலமா அசத்தலான பவுண்டரி ஒண்ணு விளாசியும் இருந்தாரு. அதுக்கப்புறமா ரெண்டாவது பந்தை ரஷீத் கான் கூகுளியா வீசினால ரன் எதுவுமே சேர்க்கப்படல. மறுபடியும் மூணாவது பந்தம் கால் திசையில பிட் செஞ்சிருந்தாரு. இதை சரியா கணிச்ச சூரியகுமார் யாதவ் ஸ்வீப் ஷாட் மூலமா டீப் ஸ்கொயர் லெக் திசையில பந்தை வந்து சிக்ஸருக்கு அனுப்பியிருந்தாரு. இது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. வழக்கமா ரஷீத் கானோட பவுலிங்ல எந்த வீரர் ஸ்வீப் ஷாட் ஆடினாலும் உடனடியா முகம் மாறிடும், மாற்று திட்டத்தை செயல்படுத்தி ரன்களை கட்டுப்படுத்துவாரு. ஆனா நேற்றைய ஆட்டத்தப்போ சூரியகுமார் யாதவ் கிட்ட ஸ்வீப் ஷாட் ஆட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு. இந்த உரையாடல் சோசியல் மீடியால ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. அதே மாதிரி அடுத்த பந்திலே சிவம் துபேவோட விக்கெட்டை வீழ்த்தி தன்னோட பலத்தை ரஷீத் கான் நிரூபிச்சும் இருந்தாரு. நாலு ஓவர்கள்ல இருபத்தி ஆறு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்த ரஷீத் கான் மூணு முக்கிய விக்கெட்டுகளையும் வீழ்த்தி அசத்தி இருந்தாரு. ஆப்கானிஸ்தான் அணியில மற்ற வீரர்களோட எக்கனாமி ரேட் எட்டு ரன்களுக்கு மேல சென்ற போதும் ரஷீத் கானோட எக்கனாமி ரேட் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவா மட்டுமே இருந்துச்சு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.